ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
சட்டத்தை மீறி, சட்டத்தை மதிக்காமல், சட்டத்தை காலில் போட்டு மிதித்து கள்ளச்சாராயம் கொடுத்துட்டு இறந்து போனா பத்து லட்சம், மழை வெள்ளத்துல செத்து போனாக்கா அஞ்சு லட்சம், மின்சார ஒயர் சாக்கடிச்சா ரெண்டு லட்சம். யாரை பார்த்து ஓசி ஓசினாரு பொன்முடி? அந்த பெண்களை பார்த்தானே சொன்னாரு, அசிங்க அசிங்கமா பேசினாரு. அதே ஆள் அங்க போய் நின்று மழை வெள்ளத்துலயும் ஏதாச்சும் ஏட்டி புட்டியா பேசியிருப்பாரு. கோவம் வந்து அவன் சேத்த இருக்க அடிச்சு விட்டான். நீ ஏரி ஆக்கிரமிச்சு இல்ல, தண்ணி ஊருக்குள்ள போதான் செய்யும், மக்கள் சேத்தாவாரி அடிக்கதான் செய்வான். அவன் உணர்வுகளை அவன் எப்படிதான் வெளிக்காட்டுவான். என்ன அடிச்சுக்க வேணா போய் என் குருநாதரை அழைச்சிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போவார். குருநாதர் மேலேயே அடிச்சுட்டு வரோம். குருநாதர் எனக்கு மட்டும் ஒரு ஐட்டம், உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் பண்ண, அதே போலதான் வீடு. வாரிசு அரசியல், ஊழல் இதெல்லாம் சொல்லிதானே உடைச்சாரு. இன்னைக்கு அறிவாலய வாசல்ல வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரா இல்லையா? நாளைக்கு விஜய் அங்க போவார். அடிச்சு விடு, அடிச்சு விடு, அடிச்சு விடு அப்படின்னு மேயர்ட்ட சொன்னார்ல, மேயர்ட்ட சொன்னாரா இல்லையா? அப்புறம் ஒரு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவன் பக்கத்துல முதலமைச்சர் பத்தி நல்லா சொல்லு, முதலமைச்சர் பத்தி நல்லா சொல்லு, இதுதான் அவங்க களத்துல இருந்து கத்துக்கிட்டது. துரைமுருகன் பையன் போய் அங்க என்ன பேசுறாரு? ரயில்வே திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தவே இல்லை, திட்டங்களை அறிவிப்பதோடு சரி அப்படின்னு போய் அங்க வீரவசனம் பேசுறாரு. டீட்டெயில் கொடுத்ததும் பின்னங்கால் பிடரில் அடிபட்ட ஓடியாடுறாரு. இவ்வளவு அறிவு. பத்தாயிரம் ஏன்டா பத்தாயிரம் கேட்கிற கோடி கேட்கிற, ஏன் பத்தாயிரம் கோடி கேட்கிற? ஸ்டாலினை பொறுத்தவரை பணம் வேணும், பணம் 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 பேய அலைகிறார். அப்பதான் கொள்ளையடிக்க முடியும். ஊழல்வாதி ஊழல் வழக்குல ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு, ஜாமீன்ல வந்திருக்காரு. இப்ப அவரு ஜாமீனே தொங்கல்ல நிக்குது. அந்த ஜாமீன்ல இருக்கிற ஒரு ஊழல்வாதியை விட்டு ஊழல் நடக்கல. இது இது இதை விட கேவலம் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு உண்டா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
சார், அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு தற்போது சென்னைக்கு வந்திருக்காரு. அவரை பத்தின அந்த ஒரு விஷயத்தை வந்து சேகர் பாபு அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர் கேட்கும்போது சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, நாங்க களத்துல இருந்து அரசியல் கத்துக்கிறோம், அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போய் அரசியல் கத்துக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு.
இவங்க சேகர் பாபு எந்த மாதிரியான களத்துல நின்னாருன்னா அவருடைய ட்ராக் ரெக்கார்டு அதை ஆராய்ச்சி பார்த்தா தெரியும்.
ம்.
அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் இருந்த பேர் ரவுடி லிஸ்ட்ல இருந்தார்.
ம்.
இந்த சந்திரலேகா மேலே திராகம் வீசின வழக்கில் ஏதோ அவருக்கு தொடர்பு இருக்கிறதா கூட ஒரு செய்தி உண்டு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல.
ம்.
ஸோ இவருடைய ட்ராக் ரெக்கார்டு, இவர் எந்த களத்தில் நின்னாருங்கிறது ஊர் உலகத்துக்கும் நார்த் மெட்ராஸ் உள்ள சாமானிய மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இவர் யாரோட இருந்தாரு, இவர் என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணாரு, என்ன க களத்துல நின்று என்னென்னலாம் ஃபோர்ஜரி வேலை பண்ணாருங்க. இன்னைக்கு அமைச்சராயிருக்காரு, இன்னைக்கு எம்எல்ஏ ஆயிருக்கலாம், இன்னைக்கு அமைச்சராயிருக்கலாம்.
அ.
நேத்து நீ என்னவா இருந்த, நீ என்ன களத்துல செஞ்ச?
ம்.
நீங்க களத்துல பண்ணறதா போன மழையில சென்னை மக்கள் அனுபவிச்சாங்களே.
ம்.
நீங்க களத்துல நின்று தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு, தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்த களத்துல நின்று பார்த்து தானே சொன்னீங்க.
ம்ஹ்ம்.
ஆனா சென்னை மக்கள் மிதந்தாங்கல்ல. உங்க அறிவு அவ்வளவுதான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அறிவை வளர்த்துக்கக்கூடிய பண்பும் மாண்பும் அங்க தொடர்ந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும்.
ம்.
அதை தான் அண்ணாமலை நிரூபிச்சிருக்காரு. இவங்களுக்கு படிப்புங்கிறதும் கல்வி என்பதற்கும் இவங்களுக்கு எட்டாக்கனி. அதனால அதை அவங்க விமர்சனம் பண்றாங்க.
ம்.
அதாவது அண்ணாதுரையை வந்து ஒரு போட்டோ செஷனுக்கு வந்து போட்டோ எடுத்தாங்களாம்.
ம்.
அவர்கிட்ட ஒரு புக்கு கொடுத்து புக்கு படிக்கிறாப்புல போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்களாம். அவர் புக்கு போஸ்ட் கொடுத்துட்டே இருந்திருக்காரு. கேமராமேன் சார் முடிஞ்சிருச்சு அப்படின்னாராம். இரு இன்னும் நாலு பக்கம் இருக்கு படிச்சு முடிச்சிருந்தாராம்.
ம். ம்ஹ்ம்.
அப்படிப்பட்ட தலைவனின் தொண்டன் என்று கூறிக்கொள்ளக்கூடிய இந்த தற்குறிகளுக்கு கல்வி அறிவே கிடையாது.
ம்.
இவங்களுக்கெல்லாம் அறிவு இருந்தாக்கா இவங்க இப்படி எல்லாம் பேசுவாங்களா? இவங்கெல்லாம் கத்துக்கணுங்கிற எண்ணம் கிடையாது.
ம்.
இருக்கிறத வச்சுக்கிட்டு இப்படி கொள்ளையடிக்கலாம், இருக்கிற பதவியை பயன்படுத்தி இப்படி கொள்ளையடிக்கலாங்கிறது தான் இவங்க களத்துல இருந்து கத்துக்கிட்டது.
ம்.
இல்லாட்டி ஒவ்வொரு கோவில் பிரச்சனைக்குள்ளேயும் கோர்ட்டுகள் காரி துப்புனாலும், கோர்ட்ல காரி துப்புது இதை செய்யக்கூடாதுன்னு, அதை மீறியும் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்க கத்துக்கிட்டது களத்துல நின்று.
ம்.
நீதிமன்றம் சொல்லுது, நீதிமன்றம் ஒழுங்கா வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குது, இதை மீறி நடக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீ இதே நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு டைரக்ஷன் கொடுத்து இதன்படி நீங்க நடங்கன்னு சொல்லுது, இதன்படி ஹெச்ஆர்என்சியை நடத்துங்கன்னு சொல்லுது.
ஆமா.
ஆனா இவங்க அதுக்கு போய் ஸ்டே கேட்கறாங்க. இப்போ வந்து இங்க புது பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்க இல்லையா கிளாம்பாக்கத்துல, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்ன வெளியில இருந்த விநாயகர் கோயிலை இடிச்சிட்டாங்க.
ஆமா. ஆமா. ம்.
ஆனா இப்போ உள்ள வந்து வக்போர்டுக்கு இடம் கொடுத்துருக்காங்களாம். அதை மட்டும் தனியா ஒரு பிட்டை வந்து வக்போர்டுக்கு சாசனம் பண்ணி கொடுக்குறாங்களாம். இதுதான் இவங்க களத்துல கத்துக்கிட்டது.
ம்.
இஸ்லாமியர்களுக்கு எப்படி உதவி செய்யலாம், கிறிஸ்தவர்களுக்கு எப்படி உதவி செய்யலாம், ஹிந்து மதத்துக்கு எதிராக எப்படி செயல்படலாம், ஹிந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை எப்படி விதைக்கலாம், ஹிந்து மத கோயில்களை எப்படி நாசமாக்கலாங்கிறதான் இவங்க களத்துல கத்துக்கிட்ட கல்வி. ரவுடித்தனம், அயோக்கியத்தனம் இதெல்லாம் தான் இவங்க களத்துல கத்துக்கிட்டது. இவங்க களத்துல கத்துக்கிட்டது அடிப்படையா வச்சா ஜாபர் செட்டு போதைப் பொருள் கடத்தலாம், இதுதான் இவங்க களத்துல கத்துக்கிறது. இவங்க இவங்க களத்துல இருந்து கத்துக்கிட்டது தான் கண்ணுக்குட்டி என்கின்ற திமுக காரன் அறுபத்தஞ்சு பேரை கள்ளசாராயம் வித்து கொன்னான். இவங்க களத்துல நின்று கத்துக்கிட்டதுதான் ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் கோயிலுக்குள்ள வந்த பட்டியலின மக்களை பையனை புடிச்சு வச்சு கட்டி போட்டு அசிங்கப்படுத்தினா. இவங்க களத்துல நின்று கத்துக்கிட்ட அரசியல் தான் இவங்க வேங்கவே இல்லை மலங்கள் தான் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம களத்துல நின்று கத்துக்கிட்டு இருக்காங்க. சோ களத்துல நின்று இவங்க கத்துக்கிட்டாங்க. அண்ணாமலை கல்வி அறிவை பெறுவதற்காக உலகம் முழுசும் சுத்திட்டு இருக்காரு. சென்ற ஆண்டு அமெரிக்கா போனார், ஒரு ஏழு நாள் பயிற்சிக்காக போனார். இந்த மூணு மாசம் போயிருக்காரு. அடுத்து போவாரு. அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் கல்வியாளர், அவர் படி படிப்புல மிகப்பெரிய மேதை. சேகர் பாபு என்ன தற்குறி, இப்படிதான் பேசுவாரு. அண்ணாமலையோட கல்வி அறிவை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரே நேரத்தில் ஐபிஎஸ்சியும் யூபிஎஸ்சி தேர்வையும் எம்பிஏ தேர்வையும் ஒரே நேரத்தில் எழுதி பாஸ் பண்ண மகான் அண்ணாமலை. அண்ணாமலை மிகப்பெரிய கல்வியாளன், படிப்புல மிகப்பெரிய கவனத்தோட இருக்கிறவன், அடிக்க நிறைய கத்துக்கணும் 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 ஆர்வம் உள்ள மனிதன். இவங்க கத்துக்கிறது கொள்ளையடிக்கிறது எப்படின்னு கத்துக்கணும், கோயில் சொத்து அப்படின்னு கொள்ளையடிக்கிறது கத்துக்கணும், நாசமாக்குறதுன்னு கத்துக்கணும், திருவண்ணாமலை கோயில் வாசல் எப்படி மண்டபம் கட்டி வாடகை கூட்டி சம்பாதிக்கணும்னு கத்துக்கணும். இதுதான் இவங்களோட வேலை.
ஆனா சேகர் பாபு அவர்கள் தான் திமுகல வந்து இப்போ ஒரு பிரஸ் மீட் அப்படின்னா முதல்வருக்கு அடுத்ததாக வந்து அதிகமான பிரஸ் மீட் கொடுத்தது சேகர் பாபு தான். மக்களை சந்திக்கிறாரு, களத்துல என்ன கேள்வி கேட்டாலும் எதிர்கொள்ற அம ஒரு அமைச்சரா தானே இருக்காரு அவர்.
எதிர்கொண்டுட்டா அவர் அரசியல்வாதியா? என்ன பேசுறான்னு ஃபர்ஸ்ட் தெரியணும்ல. அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படின்னு மேயர்கிட்ட சொன்னார்ல, மேயர்கிட்ட சொன்னாரா இல்லையா? அப்புறம் ஒரு நடிகை பிரகாஷ்ராஜ் அவன் பக்கத்துல முதலமைச்சர் பத்தி நல்லா சொல்லு, முதலமைச்சர் பத்தி நல்லா சொல்லு. இதுதான் அவங்க களத்துல நின்று கத்துக்கிட்டது. இதுதான் இவங்க களத்துல நின்று கத்துக்கிட்டது. ஆக்கப்பூர்வமா இந்த மூன்றரை ஆண்டுகளில் இதையெல்லாம் சாதிச்சிருக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. இது இந்த களத்துல நின்று கத்துக்கிட்ட அந்த சேகர்பாபு அரசியல்வாதி ஒவ்வொருத்தரையும் பிரஸ் மீட் கொடுக்குறாருல, நாங்கள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இத்தனை ஏக்கர் நிலத்தை மீட்டுட்டோம், அத்தனை ஏக்கர் நிலத்தை மீட்டுட்டோம்னு சொல்றாருல. இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஏது நிலம்? அது ஒவ்வொரு திருக்கோயிலுக்குரிய நிலம். அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க உரிமையாளர் அந்த கோயில்ல இருக்கிற தெய்வம். சரி, மீட்டுட்டேன்னு சொல்லிட்டு இல்ல, இத்தனை வருஷம் அதை பயன்படுத்திட்டு இருந்தான ஒருத்தன், சட்டத்தை மீறி தானே பயன்படுத்திட்டு இருந்தான், அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லியிருக்காரா? இதுதான் ஒரு காலத்துல இருந்து கத்துக்கிட்டது. இதுதான் இவங்களுக்கு வந்து கும்மிடி பூண்டிய தாண்டா வேற உலகமே இல்லைன்னு தெரிஞ்சு வாழ்றவங்க திமுக காரங்க.
ஆனா சேகர் பாபு அவர்கள் அறநிலையத்துறையில இவ்வளவு நாள் அதிமுக திமுக இருந்ததுலயும் இப்போதான் வந்து அதிகமான கும்பாபிஷேகம் கோவில்களை நடக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிலங்களை மீட்கிறது,
யார் அப்பன் வாசல செய்யறாங்க? சேகர் பாபு வீட்டுல இருந்து எடுத்துட்டு இருந்தா செய்யறாரு இல்ல தமிழக அரசு வரி வரிவாயிலிருந்து கும்பாபிஷேகம் பண்றாங்களா?
இதுக்கு முன்னாடி செய்யாத யாருமே செய்யல, நாங்க தான் செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாரு.
இருக்கட்டுமா, எந்த வருமானத்திலிருந்து செய்யறாங்க? எந்த வருமானத்திலிருந்து செய்யறாங்க? தமிழ்நாடு அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில் வருமானத்திலிருந்து கோயில்களுக்கு நிதி ஒதுக்கி கும்பாபிஷேகம் பண்றாங்களா? இல்ல, கோயில் வருமானத்திலேயே செய்யறது இல்ல.
ம்.
இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணி போய் பக்தர்களும் அங்க இருக்கக்கூடிய ஊர் பெரியவர்களும் பக்த கொடிகளும் போய் அப்ளிகேஷன் கொடுத்தா டோனாரை புடிச்சிட்டோன்னு அடிச்சு விரட்டுறாங்க. அந்த கோயில்ல இருந்து கோடி கோடியா வருமானம் வருது. ஆனா அதுல இருந்து ஒரு ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் தான் செலவு தொகையில கொடுக்குறாங்க. மத்ததுக்கெல்லாம் அந்த ஊர் பெரியவங்களும் அந்த ஊர்ல உள்ள முக்கியஸ்தர்களும் ஊர் ஊரா போய் செல்வந்தர்களை பார்த்து டொனேஷன் நன்கொடை வசூல் பண்றதுதான் கும்பாபிஷேகம் நடத்தப்படுது. ஒரிஜினலா இந்த கோயில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, இந்த கோயில் வருமானம் இத்தனை லட்சம், அந்த இத்தனை கோடி இத்தனை கோடி செலவு பண்ணி நாங்க வர இந்த கும்பாபிஷேகம் பண்ண கோயில் நிதியை எடுத்து அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல அரசாங்கம் இவ்வளவு ரூபா பணம் கொடுத்து சொல்ல முடியுமா? இப்ப ரம்ஜான் கஞ்சி ஊத்துறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க, அது எதுல இருந்து கொடுக்குறாங்க? இப்போ மெக்கா மதினா போறதுக்கு வந்து புனித பயணம் மேற்கொள்றதுக்கு காசு கொடுக்குறாங்க, எதுல இருந்து கொடுக்குறாங்க?
அரசு.
தமிழ்நாட்டு அரசு வரி வருவாயில இருந்து கொடுக்குறாங்க. ஆனா கோயில் கும்பாபிஷேகம் வரி வருவாயில இருந்து செய்யறாங்க. அங்க போடுற அன்னதானம் போடுறாங்க. முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தப்ப அவங்க அன்னதான திட்டம் ஒண்ணு உருவாக்குனாங்க. அந்த அன்னதான திட்டத்தை பக்தர்கிட்ட காணிக்கை வாங்கி தான் செய்யறாங்க.
ம்.
அரசாங்க வரி பணத்திலிருந்து எடுத்து கொடுத்து அரசாங்க பணத்திலிருந்து கொடுத்து அவங்க ஒன்றும் செஞ்சில்ல. இது பக்தர்கள் போடக்கூடிய காணிக்கை, இது பக்தர்களின் பணம். உண்டியல் வசூல்ல எடுத்து இவங்க செஞ்சாலும் இல்ல பக்தர்களிடந்து நன்கொடை வச்சு வசூலிச்சு நடத்தினாலும் ரெண்டுமே அந்த கோயில் மீது நம்பிக்கை உள்ள இறைபக்தி உள்ள அன்பர்களுடைய பணம். அரசாங்க பணத்துல எடுத்து கும்பாபிஷேகம் பண்றாங்க. நாங்க நிறைய பண்ணிவிட்டோம். நிறைய சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? நீ உண்மையான நீ ஆன்மீகவாதியாக இருந்தால், உண்மையான திருக்கோயில்களை மேம்படுத்த வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் உயர்நீதிமன்றம் கொடுத்த முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை நீ செயல்படுத்தி இருக்கணும். கச்சாரன்சி போட்டு கச்சாரன்சிக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின்படியே நீ அமைச்சகத்தை நடத்துறது இல்லை, அந்த சட்டத்தை மீறி தான் நடத்துற. ஒரு ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்டே இருக்குமா? அரசியல்வாதிகளோ அரசியல் சார்புடையவர்களோ அறங்காவலர்களாக நியமிக்க கூடாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ஆனா இன்னைக்கு கோயில் அறங்காவலர்கள் நியமிச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சியில பதவி கிடைக்காதவன், உள்ளாட்சி தேர்தலில் பதவி கிடைக்காதவன், எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதவன், எம்பி சீட்டு கிடைக்காதவன், அத்தனை பேரும் தூக்கி அறங்காவலர் ஆக்கிட்டாங்க. நேற்று வரைக்கும் அவன் கட்சிக்காரன், இன்னைக்கு அவன் அறங்காவலன். அங்க போய் கூட என்ன பண்ணுவான்? கொள்ளதான் அடிப்பான். எங்க ஊரு ராகு கோயில் சொல்லுவாங்க, அது அருள்மிகு கிருஜாமி சமேத நாகநாத சுவாமி திருக்கோயில். அங்க நடக்கிற ஊழல்களை எதிர்த்து அங்க உள்ள பிஜேபி காரங்க தொடர்ந்து குரல் கொடுத்து போராடிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அங்க ஒரு ஒரு தெரு, அந்த தெருவுல வந்து பட்டாலேண்டு ஒரு இருக்கு. பட்டாலேண்டுக்கு இந்தாண்ட கோவில் இடம் இருக்கு. அந்த வீட்டுல அந்த பட்டாலேண்ட்ல குடியிருக்கிற குடியிருப்பு வாசிகள் இருக்கா இல்லையா, நீட்டா இருக்கு ஒரு முப்பது வீடு, முப்பது வீடு இருக்கு. முப்பது வீட்டுக்கு பின்புறம் கோயில் நிலம் இருக்கு. அந்த கோயில் நிலத்தையும் அவன் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கு பகுதி கட்டிக்கிட்டு வர்றான் கிட்டத்தட்ட இருபது வருஷம் முப்பது வருஷமா. இப்போ ஒரு குறிப்பிட்ட நபருக்காக, அந்த அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய ஒருவரின் மகனுக்காக அந்த இடத்தெல்லாம் திரும்ப அவருக்கு ஆர்ஜிதம் பண்ணி கொடுக்கறதுக்கான வேலை நடக்குது. அதற்கு அங்க உள்ள பிஜேபி தொண்டர்கள் போராடிட்டு இருக்காங்க, இது நடக்கக்கூடாது, இவன் தான் அனுபவிச்சுட்டு இருக்கான், இவன் பகுதி கட்டிக்கிட்டு இருக்கிறான், இவன்கிட்ட இருந்து புடிங்க அவன்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு போராடுறாங்க. எங்க ஊரு திருக்கோயிலுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு. வாடகை எவ்வளவு தெரியுங்களா? தர வாடகை வருஷத்துக்கு பதினெட்டு ரூபா, நூத்தி எட்டு ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா.
ம்.
உங்க அப்பா வீட்டு இடத்த கொடுப்பீங்களா? நானாசாமி கோயிலெல்லாம் கொடுப்பீங்க. உங்க அப்பா வீட்டு இடத்த முந்நூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து மெயின் பஜார்ல இருக்கிற இடத்துக்கு முந்நூறு ரூபா, இருநூறு ரூபா, நூறு ரூபா வாங்கிட்டு கொடுப்பீங்களா வருஷத்துக்கு? இதுதான் இவங்க காலத்துல இருந்து கத்துக்கிட்டது. இறைவனின் சொத்தை ஆட்டை போடுவது எப்படி, பொதுமக்கள் சொத்தை ஆட்டை போடுறது எப்படி, இது நீங்க களத்துல கட்டுகிறது. என் தலைவன் அண்ணாமலை களத்திலையும் களத்திலையும் அரசியல் செய்கிறான், களம் தாண்டி கல்வி ரீதியாகவும் அரசியல் கத்துக்கிட்டு வர்றான். அவன் உலக அரசியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். நீங்கள் கும்மிடி பூண்டியை தாண்டினா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதான ஏவா வேலு சொன்னாரு, இந்தியான்னு ஒண்ணு எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் திராவிடம். சொன்னாரா இல்லையாமா? சொன்னாரா இல்லையா? அவ்வளவுதான் அவங்க அறிவு. அவங்க தமிழ்நாட்டை தாண்டி என்ன இருக்குன்னே தெரியாது. இவங்க கேண்டீன்ல வடை டீ வடை சாப்பிடுறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சு போறாங்க.
ம்.
மாநில அரசு வந்து நிலம் கையகப்படுத்தி தரவே இல்லை. துரைமுருகன் பையன் போய் அங்க என்ன பேசுறாரு? ரயில்வே திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தவே இல்லை, திட்டங்களை அறிவிப்பதோடு சரி அப்படின்னு போய் அங்க வீரவசனம் பேசுறாரு. டீட்டெயில் கொடுத்ததும் பின்னங்கால் பிடலில் அடிபட ஓடியாடுறாரு. இவ்வளவுதான் அறிவு. இந்த அறிவோட இருக்கக்கூடாது. ஒரு பாராளுமன்றத்துக்கு போறோம், ஒரு சட்டசபைக்கு போறோம், அங்க போறப்ப நம்ம ஆத்தன்டிகேட்டடா ஆதாரப்பூர்வமா உணர்வு பூர்வமா மக்களுடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்டு ஆதாரப்பூர்வமா பேசணும் அப்படிங்கிறதுக்காக தன் கல்வி அறிவை வளர்ப்பதற்காக ஒருத்தர் சென்றார். நீங்க லண்டன்ல போய் தான் அரசியல் கத்துக்கிட்டு வரணும், நாங்க களத்துல நின்னு அரசியல் கத்துக்கணும்னு பேசுறது வெக்கமா இல்ல? ஒருத்தர் படிக்க போயிருக்கான், அவனை பாராட்டணும். லைவ்ல ஒரு தலைவனா, ஒரு தேசிய கட்சியுடைய தலைவனா இருக்கக்கூடிய மூணு மாசம் கட்சியில லீவு வாங்கிட்டு போய் படிக்கிறான். அவர் எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தாலும் அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம் சொல்றோம். அவன் மனுஷன், அது மனிதத்தன்மை, அது மனித இயல்பு. இது திராவிட அழிவு.
பொன்முடி அவர்கள், அவருடைய மகன் கௌதம் சிகாமணி எம்பி அவர்கள், அதுக்கப்புறமா விழுப்புரத்துடைய மாவட்ட ஆட்சியர் வந்து இன்னைக்கு மக்களை வந்து பார்க்க போயிருக்காங்க. மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களையும் நிவாரணப் பொருட்களும் வழங்க போயிருக்காங்க. அந்த இடத்துல அவர் மேல வந்து சேற்றள்ளி வீசப்படுது. அது மக்கள் தான் வந்து அதிருப்தியில வந்து திமுக கட்சியின் மேல இப்படி பண்ணாங்க அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்து. ஆனா அதற்கு சேகர் பாபு அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்றாரு, இது மக்கள் தரப்புல இருந்து வரல, ஒரு குறிப்பிட்ட கட்சியில இருக்கும் ஒரு நபரும் அவருடைய சொந்தக்காரும் மகளிர் கட்சியை சார்ந்தவங்க தான், நம்ம மக்களுக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு.
இப்படிதான் பூசி மொழிவே ஆகணும். அந்த மக்களை பார்த்து ஓசி ஓசின்னா இருந்தாலும் யாரை பார்த்து ஓசி ஓசின்னாரு பொன்முடி?
ம். பெண்கள்.
அந்த பெண்களை பார்த்தானே சொன்னாரு, அசிங்க அசிங்கமா பேசினாரு.
ம்.
அதே ஆள் அங்க போய் நின்று மழை வெள்ளத்திலயும் ஏதாச்சும் ஏட்டி புட்டியா பேசியிருப்பாரு. கோவம் வந்து அவன் சேத்த இருக்க அடிச்சு விட்டான். அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி மீது இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான செயலை செய்வது நான் ஏத்துக்கல.
ம்.
எங்க தலைவர் அண்ணாமலையும் ஏத்துக்கல, நாங்களும் ஏத்துக்கல. ஆனா நீ வாய்க்கொழுப்படுத்து அங்க போய் நின்று பேசுனா, இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, என்ன அடிச்சுக்கலா போய் என் குருநாதரை அழைச்சிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போவார். குருநாதர் மாதிரியே அடிச்சுட்டு வரோம். குருநாதர் எனக்கு மட்டும் ஒரு ஐட்டம், உங்களுக்கு ரெண்டு ஐட்டம் பண்ண அதே போலதான் விழும். ஏன்னா நீங்க மக்கள் நலன் சார்ந்த பணிகளை செய்யறதே இல்லை. ஏரி ஆக்கிரமிச்சு பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, அந்த பஸ் ஸ்டாண்டு இன்னைக்கு முழுகி போச்சு.
திண்டிவனம்.
திண்டிவனத்துல. நீ ஏரி ஆக்கிரமிச்சு இல்ல, தண்ணி ஊருக்குள்ள போதான் செய்யும், மக்கள் சேத்தாவாரி அடிக்கதான் செய்வான். அவன் உணர்வு அவன் எப்படிதான் வெளிக்காட்டுவான், இப்படிதான் வெளிக்காட்டுவான். அதுக்கு உடனே வேற ஒரு அரசியல் கட்சி சாயம் பூசி, ஏன் ஒரு அதிமுகவிலையோ பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ பிஜேபியிலயோ இருக்கிற ஒரு தொண்டை பொதுமக்கள் கிடையாதா? அவன் தொண்டன் தானே, அவன் எம்எல்ஏ கிடையாது இல்ல, அவன் எம்பி கிடையாது இல்ல.
உள்நோக்கத்துடன் தான் இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற கருத்து.
உள்நோக்கு ஆமாமா, நீ எனக்கு செய்யல, உனக்கு ஒண்ணு பண்ணலங்கிற உள்நோக்கத்தோட அடிச்சான். அடிச்சதை நியாயப்படுத்தல, அடிச்சது வந்து அநாகரிகமான செயலா கூட வச்சுக்கலாம். அவன் உணர்வு அவன் எப்படிதான் வெளிக்காட்டுவான். இன்னைக்கு மக்கள் சாலையில இறங்கி சாலை மறியல் பண்றாங்கல்ல, ஏன் சாலை மறியல் பண்றாங்க?
ஆமா.
இந்த மழை யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, யார் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் ஒரு ஒரு மூணு மாசம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துச்சுன்னா சமாளிக்கிறது கஷ்டம்தான். ஆனா நீங்க சமாளிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் ஏற்பட்ட எடுத்த நடவடிக்கைகள் என்ன? மெட்ராஸ்ல நடந்தா ஒரு ரியாக்ஷன், விழுப்புரம் நடந்தா வேற ரியாக்ஷன். மெட்ராஸ்ல பழைய வெள்ளம் சாஞ்சா ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, விழுப்புரத்துல இருந்தா ரெண்டாயிரம் கொடுப்பீங்க. சேத்தள்ளி தான் அடிப்பான், மிக்ஸ் பண்ணி அடிப்பான். வடிவேல் சொன்னாப்ல. மெட்ராஸ்ல உள்ள மனுஷன் அவளை உப்பு போட்டு சோறு திங்கிறான், விழுப்புரத்துல உள்ளவனும் திருவண்ணாமலையில உள்ளவனும் உப்பு போட்டு சோறு திங்கல, அவன் வீட்டுல உள்ள பொருளா வீணா போல. அதுக்கே நீங்க மாத்தி மாத்தி தரீங்க.
இப்பதான் அவங்க மத்திய அரசு கிட்ட இரண்டாயிரம் கோடி வேணும் அப்படின்ற மாதிரி.
ரெண்டாயிரம் கோடி எது எதுக்கு வேணும்னு சொல்லு, எப்படிதான் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, எது எதுக்கு வேணும்னு சொல்லு. அதான் நம்ம சார் கேட்கிறாங்க. ரெண்டாயிரம் கோடி கொடு. இந்த ஒரு படத்துல பாண்டியராஜன் ஒரு ஏழை எனக்கு சேர் கொண்டா ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், ஒவ்வொரு மனம் வந்தாலும் ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம். ஏன்டா பத்தாயிரம் கேட்கிற கோடி கேட்கிற? ஏன் பத்தாயிரம் கோடி கேட்கிற? ஸ்டாலினை பொறுத்தவரை பணம் வேணும், பணம் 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 பண பேய அலைகிறார். அப்பதான் கொள்ளையடிக்க முடியும்.
இப்ப திருவண்ணாமலையில வந்து உயிர் பலி ஆனவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்கு.
சட்டத்தை மீறி, சட்டத்தை மதிக்காமல், சட்டத்தை காலில் போட்டு மிதித்து கள்ளச்சாராயம் கொடுத்துட்டு இறந்து போனா பத்து லட்சம், மழை வெள்ளத்துல செத்து போனாக்கா அஞ்சு லட்சம், மின்சார ஒயர் சாக்கடிச்சடிச்சா ரெண்டு லட்சம், உடச்சி ஓடா போய் அந்த கந்தக புகையை சுவாசிச்சு தீப்பெட்டி தொழிற்சாலையிலும் பட்டாசு தொழிற்சாலை வேலை செய்யக்கூடியவங்க விபத்துல இருந்தா ரெண்டு லட்சம், இல்லாட்டி மூணு லட்சம். கள்ளசாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம். ஏன்னா கள்ளசாராயத்தை விற்கிறது திமுக காரன், அதனால பத்து லட்சம். இது இது வந்து திமுக காரனால் நடந்தது இல்லையா, இது மழையால் நடந்தது, இயற்கையின் சீற்றம், அதனால அஞ்சு லட்சம். மெட்ராஸ்ல ஆறாயிரம் கொடுத்தாங்களாமா?
ஆமா.
மெட்ராஸ்ல ஆறாயிரம் கொடுத்தாங்க, திருநெல்வேலிக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க போன வருஷம்.
ஆமா.
ஏன் திருநெல்வேலிக்காரங்களும் மெட்ராஸ்காரங்களும் தான் மனுஷனா? தி விழுப்புரத்துக்காரன் உனக்கு ஓட்டு போட்டானே, திருவண்ணாமலைக்காரன் உனக்கு ஓட்டு போட்டானே, திருவண்ணாமலை எம்பி எலெக்ஷன் உனக்கு தானே போட்டான் மூணு மாசம் முடி ஓட்டு, அங்க எம்எல்ஏக்கு உனக்கு தானே ஓட்டு போட்டான், ஏன் அவனுக்கு மட்டும் ரெண்டாயிரம், ஏன் அவனுக்கு ஆறாயிரம் கொடுத்தா குறைஞ்சி போடுவியா? ஒப்ப ஓட்டு காசியா கொடுக்குறீங்க? அரசாங்கத்துக்கு காசு தான் கொடுக்குறீங்க. எப்போ ஓட்டு காசு நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணமா இந்த வார்த்தையினுடைய ஆத்தர் வந்து உதயநிதி ஸ்டாலின். அதனாலதான் சொல்றேன், உங்க ஒப்ப ஓட்டு காசியா கொடுக்குறீங்க. மெட்ராஸ் மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், திருநெல்வேலி மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், விழுப்புரம் திருவண்ணாமலை மக்களுக்கும் கடலூர் மக்களுக்கும் ரெண்டாயிரமா?
அவன் வீட்டுல டிவி வீணா போயிருக்கும், அவன் வீட்டுல பிள்ளைங்க படிக்கிற புக்கு வீணா போயிருக்கும், அவன் வீட்டுல ஸ்டவ் வீணா போயிருக்கும், பிரிட்ஜ் வீணா போயிருக்கும், புத்தகம் வீணா போயிருக்கும், எல்லாம் நாசமா போயிருக்கும்ல. ரெண்டாயிரத்தி வச்சு சரி பண்ணுவானா? சேரக்கோட்டை தான் அடிப்பான், மிக்ஸ் பண்ணி அடிப்பான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயம் சொல்றாரு. எப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தாலும் திராவிடம் அப்படின்னா திருடன் அப்படின்னு தான் வருது, சங்கி அப்படின்னா நண்பன் தான் வருது அப்படின்றாரு. சீமான் அவர்கள் வந்து பாஜக பக்கம் சாயிறாரு.
அவருடைய அதாவது சீமான் பிஜேபி பக்கம் வந்தாலும் பிஜேபி பக்கம் பிஜேபி சீமான் பக்கம் போனாலும் இழப்பு ரெண்டு பேருக்கும்.
ம்.
ஏன்னா அவருடைய சித்தாந்தமும் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் வேற. அவர் இந்தியான்னு ஒரு நாடே இல்லைன்றவர், இந்தியாவான் என் உயிர் மூச்சுன்னு சொல்றது பாரதிய ஜனதா கட்சி.
பாஜக.
சோ இங்கேயே கொள்கை முரண் அப்பட்டமா இருக்கு.
அண்ணாமலை அவர்களும் அந்த கருத்தை முன் வச்சிருந்தார்.
ரெண்டாவது, இவர் வந்து காஷ்மீர் தீவிரவாதியை அழைச்சிட்டு வந்து மீட்டிங் போட்டவர். அந்த காசிம் தீவிர காசி காஷ்மீர் தீவிரவாதியை சுட்டுக் கொல்லணும்னு நினைக்கிறவங்க நாங்க. எங்களுக்கு ஒத்து போமா?
ம்.
ஒத்து போவாது. அவரை சங்கின்னு சொல்லிட்டாங்க. சங்கின்னா இங்க தப்பான வார்த்தையா தீக்கா திராவிட கும்பலால் உருவகப்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு.
ம்.
ஏன்னா விஜயை வந்து களத்துல இறக்கிட்டதே திமுக தானே.
ம். ம்.
அப்படிதான் நான் குற்றம் சாட்டிக்கிட்டே வர்றேன். விஜய் தன்னெழுச்சியாக அரசியலுக்கு வரவில்லை. திமுக இங்கு தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருக்க வேண்டும். திமுக இங்கு தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருந்தால்தான் கிறிஸ்துவ அமைப்புகள் இங்கு மதமாற்றத்தை தீவிரமாக செயல்படுத்த முடியும். அப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் ஒன்றிணையக்கூடாது. அது ஒன்றிணைஞ்சிட்டா திமுக தோத்து போயிடும். அதை ஒன்றிணையாம தடுக்கிறதுக்கு விஜய் என்கின்ற போர்ஸை இறக்கு, அவனை வச்சு திமுக எதிர்ப்பு வாக்குகளை கொஞ்சம் உருவிட்டா திமுகவுக்கு பலம் வந்துடும். அப்படி
ஆனா அவரே மேடையில வந்து திமுகவுக்கு எதிராக தானே பேசுறாரு.
கமலஹாசன் என்ன பண்ணாரு? கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சா என்ன பண்ணாரு? டார்ச் அடிச்சுட்டு என்ன பண்ணாரு?
டிவி உடைச்சார்.
டிவியை உடைச்சா என்ன சொல்லி உடைச்சாரு?
ஊழல் ஊழல்.
வாரிசு அரசியல், ஊழல் இதெல்லாம் சொல்லி தானே உடைச்சாரு. இன்னைக்கு அறிவாலய வாசல்ல வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரா இல்லையா? நாளைக்கு விஜய் அங்க போவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு விடப்பட்ட அம்பு தான் விஜய். அவரு விஜய் வந்து எவ்வளவு திமுகவை திட்டுறாரோ அதுக்கான நோட்ஸ் எல்லாம் திமுகவே கொடுக்கும். எங்களை இன்னென்னலாம் சொல்லி திட்டு, இந்தந்த விஷயங்கள்லாம் எங்களை வச்சு திட்டு, அப்படிதான் எங்க எதிர்ப்பு வாக்குகள் ஒன்ன நோக்கி வரும்.
ம்.
அது பிஜேபி கூட்டணிக்கு போவாது, அது அதிமுக கூட்டணி போவாது, நாளா பிரியும், நாங்க ஈஸியா ஜெயிச்சிடுவோம். இப்போ ஒரு படத்துக்கு நூறு கோடி ரூபா விஜய் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுங்க. இந்த இந்த மூணு வருஷத்துல எவ்வளவு சம்பாதிச்சிடுவோம்? எத்தனை படம் நடிப்பாரு? மூணு படம் நடிப்பாரு, முந்நூறு கோடி தான். ஒரு ஐயாயிரம் கோடி அவருக்கு கொடுத்துட்டா கட்சியும் நடத்தலாம், எலெக்ஷனையும் சந்திக்கலாம், ஒட்டுமொத்தம் பெரிய அமௌண்ட் ஃபார்ம் ஆயிடும்.
ம்.
லண்டன்ல அவர் ஒய்ஃபு போய் ஒரு கம்பெனில டைரக்டர் ஆயிருக்காங்க, ரியல் எஸ்டேட் கம்பெனில. இந்த பணத்தை அங்க கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்க விஜய் பொண்டாட்டியே வந்து இந்தியன் சிட்டிசன் கிடையாது, புள்ள இந்தியன் சிட்டிசன் கிடையாது. இதுக்குள்ள ஒரு இடியாப்ப சிக்கல் இருக்கு பாத்தீங்களா? இதே போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்யறதுக்காக தான் திராவிடம் இங்கு செயல்படுது.
நாம் தமிழர் திராவிடத்திற்கு எதிரான தமிழ் தேசியம் பேசுது. எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட தேசியமாக இருந்தாலும் தமிழ் தேசியமாக இருந்தாலும் இந்திய தேசத்திற்குள் அடக்கம்னு சொல்றவங்க நாங்க.
ம்.
இந்திய தேசியம் ஒண்ணு இன்மையில இல்லவே இல்லைங்கிறவர் சீமான்.
ம்.
சோ எங்களுக்குள்ள ஒத்து போறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சூழ்நிலை.
சீமான் உள்ள வந்தா சீமானுடைய தொண்டர்களும் சீமானுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் பிஜேபி தொண்டர்களும் பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் சோர்ந்துடுவாங்களோன்னு நான் பாக்குறேன்.
ம்ஹும்.
அதனால அந்த தவறை ரெண்டு தலைமையும் செய்யாது. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேம்மா.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.